நண்பர்களே, பெயிண்டிங் ஒர்க்கில் இந்த பட்டி பார்த்து தேய்க்கும் போதில் ரெண்டு விதமான பிரச்சனை வந்து சந்திப்போம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கையால் வந்து பட்டி தேய்க்கும் போதில் இந்த வாட்டர் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா கையிலேருந்து தவறி வீழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதை எடுத்து தரத்துக்கே ஒரு பெயிண்டர் கீழே இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிக சோகமான கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி பட்டி கையால் தேய்க்கும் போதில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து செஞ்சாவே கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பமாக ரணரணமாக ஆகிடும். கையில் ரொம்ப தேஞ்சு போய் ரேகெல்லாம் மறைஞ்சி கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரத்த ரத்தமாக மாறி போயிட்டுருக்கும். மறுநாள் வேலைக்கே வர முடியாது. அந்த மாதிரி கஷ்டம்லாம் நம்ம பட்டிருக்கோம். இதுக்கான ஒரு தீர்வு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையால் தேய்க்கும் போதில் இந்த ஷாண்ட் பேப்பர் உப்பு காகிதம் வந்து பார்த்திங்கன்னா கையால் பிடிச்சி தேய்க்காமல் ஒரு சின்ன ஒரு கருவியில் வந்து பொருத்திட்டு தேய்க்கிற மாதிரியான டூல்ஸ் நிறையவே இருக்குது. நிறைய பேர் இதை பார்க்காம இருக்கீங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு டூல் வந்து உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறேன். தேவைன்றவங்க நீங்கள் இதை வந்து வாங்கிக்கலாம். இதை நான் எப்படி யூஸ் பண்ண சொல்லி உங்களுக்கு அதையும் டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்கள். இந்த கருவியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கிளிப் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப் இருக்குது. இந்த கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாண்ட் பேப்பரை மடித்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம கையால் பிடிக்கக்கூடிய இந்த இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நீல வாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஷீட் வந்து கட் பண்ணி வைக்கணும். ஒரு வாட்டர் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பாகமாக, அதாவது பார்த்தீங்கன்னா சரி பாகமாக மூணாக வந்து மடித்து வச்சாலே சரியாக இருக்கும். இந்த லென்த்து வாட்டத்தில் உங்களுக்கு நான் வந்து அதை கட் பண்ணி உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உப்பு காகிதம் அல்லது இந்த ஷேன் பேப்பர் இல்லை, இது இந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாக சரி பாகமாக மூணாக வந்து இந்த மாதிரி மடித்தாவே போதும். ஷீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணவே தேவையில்லை. கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் மூணாக மடித்தாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மூணாக மடித்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ண ஷீட்டை இந்த மாதிரி வச்சு நம்ம ரெண்டு சைடு அந்த கிளிப்பில் வந்து வச்சிடலாம். அதே மாதிரி இந்த கிளிப்பில் வைக்கிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜாஸ்தி வைக்க தேவையில்ல, லைட்டாக கொஞ்சம் வச்சாவே போதுமானது. நல்லாவே கிரிப்பாக பிடிச்சிக்கும். எக்காரணத்தை கொண்டும் அந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வராது. நல்லாவே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு கிரிப்பாக வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்தில் இந்த ஷீட்டை மடித்து வச்சு நீங்கள் அந்த கிளிப்பில் வச்சிட்டிங்கன்னா போதும். ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த சைடு அந்த சைடு நகராது. நீங்கள் வந்து தேய்க்கும் போதில் எல்லா சைட்லேயுமே யூஸ் பண்ணலாம், நேர் நேராகவும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து வட்ட வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்சாலும் உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாது, ஷீட் வந்து வெளியே வராது. இந்த உப்பு காகிதம் வைக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெதர் மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு இந்த இடம் வந்து. அதனால் வால்ஸ் வந்து எந்த விதத்தில் டேமேஜ் ஆகாது. ஒரு பாஞ்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அந்த இடம் வந்து பாஞ்சு மாதிரி கொடுக்குறதால நம்மளுக்கு வால்ஸில் எந்த ஒரு டேமேஜ் ஆகாது. அதே மாதிரி நீங்கள் இந்த இந்த ட்ரூவில் வந்து நீங்கள் நேர் வாட்டத்துலேயும் போடலாம், வட்ட வடிவத்துலேயும் போடலாம். நீங்கள் எந்த விதத்தில் போட்டாலும் நம்ம வச்சுக்கிற அந்த உப்பு காகிதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிலேருந்து வெளியே வராது. இப்போ நான் ரீபெயிண்டிங் ஒர்க்கில் தான் யூஸ் பண்ணுறேன், பெயிண்டிங் அடித்த வாலில். இதிலே பாருங்கள், அந்த ஷீட் எந்த விதத்துலையும் டேமேஜும் ஆகலை, வெளியும் வரலை. அதுவே நீங்கள் பட்டி பார்த்த வாலில் தேய்க்கும் போதெல்லாம் நீங்கள் லேசாக போட்டால் போதும், சூப்பராக கொட்டும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியில் வர்ற இந்த சாண்டிங் ட்ரோவல் தேவைன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் மூலிமா அனுப்பி வைக்கிறேன். இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. இது கடையில் போய் கேட்கும்போது கம்மியாக கிடச்சா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். கிடைக்கலன்றவங்க மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.